நானும் பார்த்துனுக்கிறேன் டெய்லி அந்த திவாகர்ன்றவர் அந்த கானா வினோத்து தான், கானா வினோத்து தான். எப்போ பாரு இப்படி போகிறான், சுற்றி சுற்றி அங்கே தான் போகிறான். எனக்கா கோவம் வந்து நானும் ஓடலாமா டிவி உள்ளன்னு கூட இருக்குது. அப்படி ஆத்திரம் எனக்கு, எனக்கு ஆத்திரமா வந்துச்சு பாரு அவனை பார்க்கறதுக்கு.
எச்ச கானான்றான்னு சொல்லு.
diwakar அவர்களுடைய நடிப்பு எப்படி இருக்குமா?
அவரு வேஸ்ட்டு தான். diwakar என்ன இது கேமரா பக்கம் போய் நின்றுன்னு இப்படின்றாரு அப்படின்றாரு, கையை தூக்கி தூக்கி காமிக்கிறாரு. என்ன அதெல்லாம் இது அவர் நடிக்கிறது? எங்க தம்பி நினச்சானா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு பாட்டை எழுதி டைம்லேயே பாடுமா.
ரெண்டு பேரை மாசம் ஆக்கிட்டோம், ஏகப்பட்ட பிரச்சனைய நாங்க சந்திச்சோம்.
என் கூட இருந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக தான் வினோத் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்றாரு.
அப்படியெல்லாம் சும்மா கதை. எங்க பையன் சோறு இல்லாத, துணி இல்லாத, நகை இல்லாத, எதுக்கும் இல்லாத வரல. வினோத்துக்கு நல்ல டேலண்ட் உண்டு. அந்த டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்காக இது உள்ள வந்துவரு.
வானாங்க வானாங்க ஆணவ பேச்சு, அந்த பேச்சு எல்லாம் 5 நிமிஷம் நொடியில போச்சு.
படிச்சவங்க மட்டும்தான் இப்படி நடந்துப்பாங்க, இந்த ஏரியால இருந்து வந்தவங்க ஏரியா வச்சு கெஸ் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே எஜுகேஷன் இருக்கு, அவர் படிக்கல அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி பேசுறாங்க.
அவர் கூட டாக்டர்ன்றாங்க, நம்ம டாக்டர் பட்டது வாங்க பார்த்து இல்லையே. டேலண்டான ஆள் தானே நீ டாக்டர் வேலை தானே பார்க்கணும், நீ ஏன் வந்தா அப்ப இதுக்குள்ள? டேலண்டால தான் உள்ள கூப்பிடுறாங்க, நீ டாக்டர் வேலை பார்க்கணும், உள்ள வந்து பேசக்கூடாதுல்ல.
diwakar தான் வினோத் அண்ணா கூட இருந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுனால தான் ஒவ்வொரு கேமராலையும் வினோத் அண்ணாவை பத்தியே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. எங்க அண்ணாவை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும்.
இந்த மக்கள் நான் இங்கெல்லாம் ஓட்டு போட்டு இது பண்ணிடுவாங்க, அப்ப அவங்களுக்கு ஒரு இதுவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கூட வன்மையா இப்ப அவர் கண்டிக்கணும். அவங்களும் இன்ஸ்டாலயும் பாக்குறோம், சோசியல் மீடியாலயும் பாக்குறோம்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா கானா வினோத் அவர்களுடைய ஏரியாவான ராயபுரத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க இருக்கிற மக்களிடம் வந்து அவர் எப்படி விளையாடிட்டு இருக்காரு, உள்ள இருந்த மாதிரியே தான் வெளியிலயும் இருக்காரா, அவரோட கேம் எப்படி இருக்கு, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஸோ அதை கேட்டு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா தான்பா அந்த புள்ள விளையான்னு இருக்குது இந்த ஏரியாவில். அதுவும் நல்ல புள்ள தான், நல்ல பேர் எடுத்த புள்ள தான். கஷ்டப்பட்டு அதுங்களும் ஒரு ஆளான பிள்ளைங்க தான். இருந்தாலும் நானும் பார்த்துனுக்கிறேன் டெய்லி அந்த திவாகர்ன்றவர் எப்போ பாரு அவனை கலாச்சின்னு தான். எனக்கா கோவம் வந்து நானும் ஓடலாமா டிவி உள்ளன்னு கூட இருக்குது. அப்படி ஆத்திரம் எனக்கு, போய் அவனை போடலாமா ரெண்டுன்னு.
diwakar தொடர்ச்சியா வினோத்தை இது பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம், எப்பவுமே அந்த கானா வினோத்து தான், கானா வினோத்து தான். எப்போ பாரு இப்படி போகிறான், சுற்றி சுற்றி அங்கே தான் போகிறான். அவன் பாட்டில் எங்கன்னா கம்முன்னு இருந்தால் கூட சுற்றி சுற்றி அவன்கிட்ட தான் போகிறான். என்ன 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 பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன அப்படி இந்த கையெல்லாம் நோய்க்கு நான் அவனை என்ன பண்ணுவேன், ஏ ஏன்றான்.
எச்ச சோறு காணான்றாரு சொல்லு.
அப்பப்போ இந்த பாடியை தூக்கி தூக்கி இப்படி காட்டுறான். அவன் காட்டலாமா?
அந்த வயித்தை வேற காட்டுறான்.
கேமரா முன்னாடி நின்றுக்குன்னு அவனை வர வேணான்ட்டு இவன் தான் நிற்பன்றான். ரொம்ப ஆத்திரம் எனக்கு, ஆத்திரமா வந்துச்சு பாரு அவனை பார்க்கறதுக்கு எனக்கு.
சுத்தமா எச்ச கானான்றான்னு சொல்லு.
ஆனால் கண்டிப்பாக அந்த விஜய் சேதுபதி கிட்ட சார்கிட்டே நான் பேசுவேன். நான் சார் இந்த பையன் இந்த ஆள் ரொம்ப பண்ணுறாங்க வினோத்தன்னு. ஆமாம்,
அதே மாதிரி எச்ச கானான்ற மாதிரி ஒரு விஷயமும் சொல்ல.
எச்ச கானா எச்ச பாட்டு பாடிருந்தாண்டா நீ இந்த கானா பாட்டில் தான் நீ சோறு துண்டுற, உனக்கு எழுதுறா பழுப்புன்றான் மொத அவன்.
அப்ப
அப்படியே நான் சொன்ன என்ன சொல்லுங்க,
இந்த வாரம் கண்டிப்பா அதெல்லாம் விஜய் சேதுபதி கேட்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? அப்ப
ஆமாம் ஆமாம், நான் கேட்பேன். சனி ஞாயிறில் வராருல, நான் கேட்பேன்.
இப்போ நம்ம கோரிக்கையா வைக்கிறோம் அதை.
ஆமாப்பா, நான் சொல்லுவேன். அது என்ன புள்ளைங்க, அதுக்கு என்ன சொல்லணும் அந்த மாதிரி அதுங்க நல்ல பிள்ளைங்க.
சரி, ஓகே. இல்லை, ஆனா திவாகர் வந்து நான் தான் ரொம்ப திறமையான ஒரு ஆளு.
திறமையான வேணா சும்மா நான் பேசிக்கின்னு அந்த உடம்பெல்லாம் கண்ணு நான் டாக்டரு கிக்டருன்னு பந்தால இப்படி இப்படின்றான் அவன். எனக்கு ஆத்திரமாகுது எனக்கு தெரியுமா.
வினோத் அதோடய திறமையானவன்.
இப்படி போகிறான்னா வேற யாருன்னா கலாய்ச்சிட்டு அவங்ககிட்ட தான் போகிறோம். ஏய் என்ன ஆ என்ன ஆ ஆ அப்படின்னு யாருக்குன்னா எதனா ஒன்றுன்னு சொன்னாக்கா ஓடி போய் செய்கிறதுலலாம் அந்த புள்ள நல்ல புள்ள தான்பா. உண்மையாக சொல்கிறேன், அது யாரும் இல்லை, எங்கள் அக்கா புள்ள.
வினோத் அவங்க வந்து பிக் பாஸ் உள்ள போயிருக்காங்க, எப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க?
நல்லாவே விளையாடுறாருப்பா, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, தமாஷா இருக்குது.
இங்கேருந்து கானா பாடி இவ்வளோ பெரிய ஆளா இவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிருக்காங்கல்ல, எப்படி பாக்குறீங்க அதை?
நல்லா அந்த திவாகரை கலாய்க்கிறது அது பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குது.
இல்லை, இங்கே வினோத் அண்ணன் எப்படி லோக்கல்ல எப்படி இருப்பாப்புல?
ஐயோ, நல்ல மாதிரியாக தான் இருப்பார், நல்லா பேசுவார், நல்லா ஜாலியாலாம் பேசுவார், நல்லா இருப்பார்.
ஜாலியாக பேசிட்டு ஃபன் பண்ணிட்டு. இப்போ வினோத் அண்ணன் வந்து இந்த சீசன் வின் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வின் பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன்.
எங்க ஏரியால இருந்து மீனாட்சியம்பேட்டையில இருந்து கானா வினோத் அண்ணன் பிக் பாஸ்க்கு போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் பார்த்துருக்குறோம். அப்பத்துலேருந்தே அவர் நிறைய அவேர்னஸ் சாங்லாம் நிறைய பாடியிருக்காரு. அது இது வரைக்கும் நல்லா ரீச் ஆயிருக்கு அந்த சாங்லாம். ஆனால் இப்போ திவாகர் சார் சொல்கிறாரு, அவர் 1 இயர் என்னை பார்த்து ஃபேமஸ் ஆகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அண்ணாலாம் எவ்வளோ வருஷமா ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு எவ்வளோ ரீச் ஆயிருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. நாங்கள் இந்த விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற 1 ஹவர் சீன் கூட பார்க்கல, நாங்கள் 24 ஹவர்ஸும் பார்க்குறோம் நாங்கள். அதனால அவர் என்ன பண்ணுறாரு எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி அவர் வந்து கேஷுவலாக தான் இருக்காரு.
அதே மாதிரி வினோத் அண்ணன் மேல தொடர்ச்சியா ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுல்ல, அவர் பாடி ஷேமிங் பண்றாரு, கிண்டல் பண்றாரு அப்படின்னு. அவர் நார்மலா இங்கேயுமே அப்படிதானா?
அவர் நார்மலா இங்க வீட்டாண்டியே அப்படிதான் இருப்பாரு. அவரு பாடி ஷேம் வந்து ரொம்ப வல்கராலாம் அப்படிலாம் பேச மாட்டார். ஜஸ்ட் காமெடி அவ்வளோதான். மற்றபடி அவர் எந்த இதுவும் இல்லை அவர்கிட்ட. படிச்சவங்க மட்டும்தான் இப்படி நடந்துப்பாங்க. இந்த ஏரியால இருந்து வந்தவங்க ஏரியாவை வச்சு கெஸ் பண்ணக்கூடாது. எல்லாருக்குமே எஜுகேஷன் இருக்கு. அவர் படிக்கல அப்படின்லாம் சொல்லி ஒரு மாதிரி பேசுறாங்க. எப்படி நடந்துக்கணும்னு அவர் கரெக்டா நடந்துக்கிறாரு, அவ்வளோதான்.
தான் இருக்கேன். சில எபிசோட் தான் நான் பார்ப்பேன். பட் என்னன்னா நல்லா தான் கேம் ஆடுறாங்க. ஸோ அதில் என்னன்னா சில கண்டிஷன்லாம் போடுறாங்க, அவர் கேம் கரெக்டாக ஆடுறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த திவாகர் தான் நடுவில் வந்து இல்லாத ட்விஸ்டிங்லாம் பண்ணி விட்டு, ஐ மீன் என்னன்னா அவர் பேசுறது கரெக்டு தான், இவர் கரெக்டாக பேசுவார். பட் அவர் என்ன நினச்சிருக்காரு, அதை தப்பாக போர்ட்ரேட் பண்ணி அவர் பேசுகிறாரு. ஸோ என்னன்னா இதில் வந்து எப்படி சொல்கிறது, அவர் பேசுகிறது சில வேர்ட்ஸ்லாம் ராங்காக தான் பேசுகிறாங்க. இவர் கரெக்டாக பேசினாலுமே ஒரு டீம் பண்ணி விளாட்றாங்க தான். ஸோ நீங்கள் அந்த கேமில் காட்டணும் கான்ஃபிடென்ட்டை. ஸோ நீங்கள் காட்டாமல் வந்து இதிலேயே மட்டும் பேசிட்டா தப்பு தானே அது. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் பேசுறதும் தப்பு தான். இது இவர் விளாட்றது என்னன்னா இவர் பண்ணுறது மற்றவங்க பண்ணுறது மட்டும் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. இவங்க பார்வைக்கிட்ட போய் ஒட்டுறது விளாடுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்களே வந்து சில பிஹேவியர்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஸோ அது சின்ன சைல்டு பாப்பாங்களாம் பார்க்குறாங்க. ஸோ அது ரொம்ப தப்பாக தெரியுது.
திவாகர் அவர்கள் சொல்றாரு இல்லையா, இந்த மாதிரி வந்து எச்எஸ் ஒரு வினோத் அப்படின்னு.
ஆமாம், அது சொல்கிறாங்க. கான், ஆமாம், அது சொன்னாங்க, அது கேள்விப்பட்டேன். அது என்னன்னா அது ரொம்ப பெரிய தப்பு அது பேசுனது. அவர் கூட டாக்டர்ன்றாங்க, நம்ம டாக்டர் பட்டது வாங்க பார்த்து இல்லையே, ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது இல்லையே, ஃபிசியோதெரப்பி தான் சொல்கிறாங்க. ஸோ அவர்கிட்ட ஒரு எந்த இதுவும் இல்லையே, அப்போ எப்படி அவர் நம்ம ஃபிசியோதெரப்பின்னு சொல்ல முடியும்? டேலண்டான ஆள் தானே நீ டாக்டர் வேலை தானே பார்க்கணும், நீ ஏன் வந்தா அப்போ இதுக்குள்ள? டேலண்டால தான் உள்ளே கூப்பிடுறாங்க, நீ டாக்டர் வேலை பார்க்கணும், உள்ளே வந்து பேசக்கூடாதுல்ல.
பாரு அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க, லோக்கல்னு மைண்ட் செட்டை காமிக்கிறாரு அவரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லையா?
லோக்கல் மைண்ட் செட்டை காட்டுறாரு, அதெல்லாம் வாஸ்தவம் தான் ப்ரோ. அது என்னன்னா அவங்கள லோக்கலில் போய் தான் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவங்க சில வேர்ட்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க, லோக்கலாக தான் பேசுகிறாங்க, இந்த சிக்கம் அப்படிலாம் பேசுகிறாங்களே, அப்போ அவங்களும் லோக்கல் தானே, நாங்களும் லோக்கல்னா அப்போ அவங்களும் லோக்கல் தானே.
திவாகர் அவர்களுடைய நடிப்பு எப்படி இருக்குமா?
அவரு வேஸ்ட்டு தான். திவாகர் என்ன இது கேமரா பக்கம் போய் நின்றுன்னு இப்படின்றாரு அப்படின்றாரு, கையை தூக்கி தூக்கி காமிக்கிறாரு. என்ன அதெல்லாம் இது அவர் நடிக்கிறது? எங்க தம்பி நினச்சானா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு பாட்டை எழுதி அவன் ஒரு அப்படி அந்த டைம்லயே பாடுவான். அந்த மாதிரி வினோத்.
இப்ப நம்ம வினோத்தனை வந்து நார்மலா இந்த ஏரியாலையுமே அப்படிதான் எல்லாருக்கிட்டையும் பழகுறது, பேசுறது.
ஆமா, எல்லாரு கையிலயும் அன்பா தம்பி இதுவா தான் பேசுவாங்க. பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தா மரியாதையா பேசுவாங்க.
டான்ஸ் ஆடி காட்டுறாரு பார்த்தீங்களா, அது எப்பவுமே அவர் ரோட்ல நடந்தா கூட இப்படி இப்படி பண்ணிட்டு தான் ஆடிட்டு தான் போவார் அவரு.
ஆடித்தான் போவாரு.
அது கூட ஒரு குறை சொல்றாங்க. அவர் நார்மலா இருக்காரு, எங்க ஏரியால எப்படி இருப்பாரோ அப்படிதான் இருக்காரு அவரு.
அவரே சொல்லி அவரே ஃபேமஸ் ஆனாதான். வினோத் அண்ணங்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது எதுவுமே. அவர் இதுவே அவர் காட்டுறாரு, அவர் கேம் அவர் வளர்றாரு. இப்போ இவரால் தான் அவர் ஃபேமஸ் ஆகுறாரு இல்லை, ரெண்டு பேரும் பண்ணதால பிக் பாஸ் பார்க்குற மாரி இருக்குது. ஒரு காமெடியாவோ ஒரு நகைச்சுவையாவோ போகுது. ஆனால் நேற்று வரைக்கும் போன வாரத்துலேருந்தே அது கொஞ்சம் இதுவாகவே டல்லாக தான் போயினுக்குது. பிரச்சனை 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 தான் அதிகமாக வருது. ஆனால் வினோத் அண்ணன் மேலே யாராலும் வர முடியாது. இப்போ அவர் சாவு கூட பாடுற ஆள் மட்டும் இல்லை, ஒரு ஹெல்ப்பு, ஒரு சாவு, ஒரு ஐஸ் பாக்ஸ் எது வந்து முன்னே வந்து நின்று எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஆள் அவர். அதனால அவரை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டியதுக்கு நம்மளுக்கு எந்த இதுவே இல்லை அவருக்கு. திவாகருக்கு மெயினாக இல்லவே இல்லை அவருக்கு. அதே மாதிரி பார்வதி பேசுறது ரொம்ப ஒஸ்ட்டு தான். பார்வதி தான் பேசுகிறேன்,
ஆனா நான் தான் ஒரு திறமையான ஆளு அப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு தொடர்ச்சியா.
அது அவரு தான் சொல்லிக்கணும், அவரே சொல்லி அவரே ஃபேமஸ் ஆக்கிக்கணும். ஆனால் வினோத்தனை பற்றி நாங்கள் சொல்லுவோம், அவர் எப்படி ஏதுன்னு நாங்கள் சொல்லி அவரை நாங்கள் ஃபேமஸ் அவரை ஆக்கிடுவோம் நாங்கள்.
பா எங்க ஊர்ல வளர்ந்த புள்ளப்பா வினோத்து, ரொம்ப நல்ல பையன். அந்த வாட்டர் மலாய்க்கு வந்து கால் கை அமுத்துறதுக்காக எங்க புள்ள வரல, கஷ்டப்பட்டு முன்னேறணும்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாரும் ஓட்டம் வேணும், அவருக்கு ஆதரவு கொடுங்க. நல்லா கஷ்டப்பட்டு வளர்ந்த புள்ள, எல்லாருக்கும் கானா பாட்டு சும்மாவே பாட்டு வருவா போல. அந்த மாதிரி பிள்ளைக்கு நம்ம ஆதரவு என்னைக்குமே இருக்கணும். எல்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கணும், ஓட்டு போடுங்க அவருக்கு.
இல்ல இல்ல, வினோத் அவங்க வந்து உள்ள கேம் எப்படிமா விளையாடிட்டு இருக்காங்க?
செம்மையா விளையாடுறாருப்பா. அவர் உள்ள போனதும் எல்லாம் விளையாட தெரியாதுன்னு நினைச்சாங்க, ஏரியா பசங்களாச்சே விளையாட தெரியாதுன்னு. ஆனா உள்ள இருக்கிறவங்களை பார்த்து அதுக்கேத்த மாதிரி அவர் கத்துக்கின்னு நல்லா பண்றாரு. ஆனா அந்த வாட்டர் மலாய் வந்து ரொம்ப கலாய்க்கிறாரு.
அவர் வந்து கலாய்க்கிறதுக்காக அவர் போல, எல்லார்கிட்டயும் நல்லதனம் பண்ணி நம்ம சப்போர்ட் இருக்கணும்னு அவர் நினைக்கிறாரு. அது மாதிரி அவருக்கு சப்போர்ட் கொடுங்க.
ஆனா என் கூட இருந்து ஃபேமஸ் ஆகிறதுக்காக தான் வினோத் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு சொல்றாருமா வாட்டர்மெலன்.
அப்படியெல்லாம் சும்மா கதை. எங்க பையன் என்ன சோறு இல்லாத, துணி இல்லாத, நகை இல்லாத, எதுக்கும் இல்லாத வரல. இதுல போன வினோத்துக்கு நல்ல டேலண்ட் உண்டு. அந்த டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்காக இது உள்ள வந்தவர். அவர் ஒன்றும் யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்காக வரல.
அதே மாதிரி கானாவை பத்தி diwakar அவர்கள் சொல்றாருல்ல, அதெல்லாம் ஒரு இதுவே இல்லை, என் அளவுக்கு திறமையான ஒரு விஷயம் அவரால் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்றாருல்லம்மா.
அவர் வந்து கலாய்க்கணுன்ட்டு கண்டதை சொல்றாருப்பா, அதெல்லாம் நிஜமாயிடாது. அவர் கலாய்க்கிறாரு, எப்படி எப்படியோ கலாய்ச்சி பார்க்கலாம், இவர் வெளியே போயிட்டு வரேன்னு பார்க்கறாரு. ஆனா வெற்றியோட தான் எங்க வினோத் வெளியே வருவா போல. எங்க சப்போர்ட் என்னைக்குமே வினோத்துக்கு இருக்கும்.
என் புள்ள பாவம் நல்லா வரணும், வெளியே ஜெயிச்சு வரணும். எங்கள் ராயப்பட்டிலே அவன் ஒரு பேர் எடுக்கணும்.
இந்த இடத்துல இருந்து கானா பாடி இவ்வளோ நாள் நம்ம நேர்ல பார்த்துருப்போம். இப்போ அங்க பாக்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு?
அங்கே பார்க்கறதுக்கு இதை விட அதிகமாக தெரியுது எங்களுக்கு. அவன் மேலே வருவான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இப்போ உள்ள எப்படி விளையாண்டுட்டு இருக்காருமா?
சூப்பராக விளாட்றான்.
இப்போ தொடர்ச்சியா எல்லாரையும் கலாய்ச்சிட்டு ஒரு மாதிரி ஃபன் பண்ணிட்டே இருக்காரு இல்லையா, இங்கேயுமே அப்படிதான் இருப்பாரா?
அதுவும் கொஞ்சம் இருப்பான், இப்படியும் இருப்பான். எப்படி போனால் அவனுக்கு வழி தெரிஞ்சிச்சு, எந்த ரூட்டில் போனால் நம்ம ஜெயிச்சிடுவோன்ற இது அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
ஒரு வாட்டி வராரு, பார்வை எதுவுமே கேட்கவே மாட்டேங்கிறாரு அந்த சார் விஜய் சேதுபதி.
பார்வை மட்டும் விமர்சிக்க பண்றாரு.
இந்த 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 வீக்கு பார்வதியா அவரு வந்து கிளி கிளின்னு கிளிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம் சார்.
அதே மாதிரி கலையரசன் கூட ஒன்று சொன்னார் சார், இந்த வாரம் வினோத் எலிமினேஷன் ஆயிடுவாரு, இந்த மக்கள் நாய்ங்கெல்லாம் ஓட்டு போட்டு இது பண்ணிடுவாங்க, அப்போ அவங்களுக்கு ஒரு இதுவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கூட வன்மையா இப்போ அவர் கண்டிக்கணும். இந்த வாரம் சாட்டர்டே சண்டேல அவர் கண்டிப்பா இதெல்லாம் கேட்கணும் சார். இதுவும் ரீச் ஆகி தான் இருக்குது. நாங்களும் இன்ஸ்டாலையும் பார்க்குறோம், சோசியல் மீடியாலையும் பார்க்குறோம். இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நாங்கள் 24 ஹவர்ஸும் இதையும் பார்க்குறோம் அதையும் பார்க்குறோம்.
diwakar தான் வினோத் சார் கூட, வினோத் அண்ணா கூட இருந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுனால தான் ஒவ்வொரு கேமராலையும் வினோத் அண்ணாவை பற்றியே டார்கெட் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காரு. அங்கே எவ்வளோ பேர் அவரை டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் அவர் முக்கியமாக வந்து வினோத் அண்ணாவை மட்டுமே அவர் கேமரா முன்னாடி தப்பாக பேசி அவர் ஃபேமஸ் ஆகணும்னு பார்க்குறாரு. ஆனால் அது மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். வினோத் அண்ணா வந்து எப்படி நடந்துக்கிறாரு, எப்படி இருக்கிறாருன்னு எங்களுக்கும் தெரியும். அதனால வந்து வினோத் அண்ணா வந்து அவரை வச்சு இது ஃபேமஸ் ஆகணும்னு அவசியமே கிடையாது. எங்கள் அண்ணாவை பற்றி எங்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த ஏரியாவில் எப்படி இருந்தார், எப்படி இருந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்திருக்காரு. சாதாரணமாக ஒரு டெத்து இதில் வந்து கச்சேரி மாதிரி பண்ணிட்டு இருந்தவர் இன்னைக்கு வந்து பெரிய பெரிய இடத்துலலாம் அவரை கூப்பிடுறாங்க.
அவர் வந்து லோக்கல் கானா வந்து இதெல்லாம் ஒரு திறமையா அப்படின்லாம் விமர்சிக்கிறாங்கல்ல உள்ள இருக்கவங்கலாம், அது எப்படிமா பாக்குறீங்க?
லோக்கலாக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ லோக்கல் ஏரியால இருந்து அவர் அங்கே போனாலும் லோக்கலாக அவர் நடந்துக்கல. காமெடின்றது ஒருத்தவங்களை கலாய்க்கிறது அது வந்து இல்லை தப்பான ஆங்கிள் அவர் பண்ணலை. ஆனால் அங்கே வந்து பாரு, diwakar இவங்களா தான் லோக்கலாக பேசுகிறாங்க, லோக்கலாக நடந்துறாங்க. ஆனவனும் வந்து அடிக்கிற மாதிரியே போகிறாங்க. இப்போ ஒருத்தவங்களை நம்ம அடிக்கிற மாதிரி போகும்போது அவரும் என்ன பண்ணுவார், தடுக்க போகும்போது அதை வந்து இவங்க வேற மாதிரி காட்டி அவரை வந்து இது பண்ணுறாங்க.
அவரை வந்து தப்பானவராக காட்டுறாங்க.
எந்த பழக்கமும் கிடையாது அவன்கிட்ட. நல்ல மாதிரி இது மனுஷாள்கிட்ட நல்லா பழகுவான், நல்லா கொள்ளுவான், எல்லாம் செய்வான். ஆனால் அவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தான். இப்போ அவங்க அம்மா இல்லை, இறந்துட்டாங்க அவங்க. அதனால் அவன் எங்கே போனாலும் நல்ல பேர் தான் எடுத்துன்னு வருவான்.